விந்தை விட்டவன் நொந்து கெட்டான், சுக்கிலம் விட சுவர் கெடும். திருமூலர் வாக்கு. இந்திரியம் தீர்ந்துவிட்டால் சுந்தரியும் பேய் போல. உடலில் விந்து இருக்கின்ற வரை அவன் இளைஞன். விந்தை இழந்துவிட்டால் அப்போதே அடுத்த நிமிடமே அவன் கிழவன். நாம் இளமையாக இருப்பதற்கும் முதுமை அடைவதற்கும் வயது ஒரு காரணமல்ல. ஜீவசக்தியான விந்துவே இதற்கு மூல காரணமாக இருக்கின்றது. சிற்றின்ப செயல்பாட்டிற்கு மட்டுமே விந்து உதவுவதாக நினைக்க வேண்டாம். உடலின் சின்ன அசைவிற்கும் உயிர்களின் இயக்கத்திற்கும் விந்துவே மூல காரணம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கான விளக்கம்: உண்ணும் உணவிலிருந்து பிரிகின்ற சத்து அன்ன ரசம், அன்ன ரசத்திலிருந்து பிரிகின்ற சத்து இரத்தம், இரத்தத்திலிருந்து பிரிகின்ற சத்து விந்து. உண்ணும் உணவானது அன்னரசமாகி அன்னரசமே இரத்தமாகி இந்த இரத்தமே விந்துவாக மாற்றம் பெறுகின்றது. நல்ல ஆரோக்கியமான மனிதனின் 60 துளி இரத்தங்கள் ஒரு துளி விந்துவாக உற்பத்தியாகின்றது. ஆக விந்து உற்பத்திக்கு அதிகமாக இரத்தம் தேவைப்படுவதால் உண்ணுகின்ற உணவில் இருக்கின்ற முழுமையான உயிர் சத்துக்களை அன்ன ரசத்தில் இருந்து பிரித்து எடுக்கும் ஒரு வலிமையான ஆற்றல் நமது உடலுக்கு தேவைப்படுகின்றது. உணவின் சத்துக்கள் அனைத்தையும் அன்னரசத்தின் மூலமாக கிரகித்துக் கொள்ளும் ஒரு ஆற்றல் நமது உடலுக்கு இல்லாவிடில் இரத்தம் உற்பத்தியாவதற்கான உயிர் சத்துக்கள் அனைத்தும் அன்ன ரசத்தில் சேராமல் மலக்கழிவுடனே வெளியேறி விடுகின்றது. இதை தடுக்க நினைத்தால் விந்து உற்பத்தியாவதற்கான ஊட்டச்சத்து உணவுகளை தினந்தோறும் சாப்பிட வேண்டும். ஏனெனில் உண்ணும் உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து உயிர் சக்திகளையும் அன்ன இரத்தத்தின் மூலமாக கிரகித்துக் கொள்ளும் ஒரு அற்புதமான ஆற்றல் ஆண்மை பலம் தருகின்ற மருத்துவ பொருட்களில் மட்டுமே நிறைய இருக்கின்றது. எனவே ஆண்மை பலம் தருகின்ற மருந்துகளை சாப்பிடுவதன் மூலமாகவே ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பது புலனாகின்றது. மனிதனின் ஆயுள் காலத்தில் 30 ஆண்டுகள் ஆண்மை சக்தி, ஆண்மை பலம் குறைவதில்லை. 30 வருடம் முடிந்துவிட்டால் உடலில் இளமை பருவம் முடிந்து முதுமை காலம் தொடர்கின்றது. இதுவே சித்தர்களின் கருத்து. 30 வயதை கடந்த அனைவருக்கும் விந்து உற்பத்தியின் அளவில் சற்று குறைவு ஏற்படும். விந்து உற்பத்தி குறைவு காரணமாகவே உடலில் தசைகள் சுருங்கி விடுகின்றது, உடலுக்கு நோய்கள் வருகின்றது. இதுவே உடலில் விந்து உற்பத்தி குறைந்தை அறிந்து கொள்ளும் ஆதாரங்களாக இருக்கின்றன. குறிப்பாக முக அழகும் உடல் வலிமையும் குறைந்து இதன் மூலம் முழு ஆரோக்கியமும் பாதிக்கப்படுகிறது. எனவே அழகாக இருக்க வேண்டுமென்றால், ஆரோக்கியமாக வாழ நினைத்தால், நீண்ட ஆயுள் வாழ விரும்பினால் விந்து உற்பத்தியாகும் உணவுகளை நாம் தினந்தோறும் விரும்பி உண்ண வேண்டும். விந்துதான் அழகை தருகின்றது. விந்துதான் ஆரோக்கியத்திற்கு காரணமாக இருக்கின்றது. விந்துதான் ஆண்மகளின் அடையாளமாக இருக்கிறது.
இதுவே ஆண்கள் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆரோக்கிய சித்த ரகசியம். விந்து சக்தி இருந்தால் 60 வயதிலும் இளமையாக வாழலாம். விந்து இல்லாவிட்டால் 30 வயதிலேயே முதுமை வரலாம். இதுவே நிஜம். போகியாய் வாழ்வதற்கும் விந்து வேண்டும், யோகியாய் வாழ்வதற்கும் விந்து வேண்டும். ஏனெனில் உயிர் களின் தோற்றத்திற்கும் உடல் இயக்கம் மற்றும் உயிர்களின் இயக்கத்திற்கும் விந்து தான் மூல காரணமாக இருக்கின்றது. சரி, விந்து இழப்புக்கும் உடலுறவு கொள்ள முடியாமல் போவதுக்கும் என்ன தொடர்பு? அதிகமான விந்தை இழந்துவிட்ட ஒருவனது செயல்பாடுகள் அனைத்து செயல்களிலும் நிறைவானதாகவே இருக்காது. அதுபோலதான் உடலுறவிலும் உடல் சக்தியின்மைதான் காரணம், அனைத்துக்கும் வேறு ஒன்றும் இல்லை. எனவே விந்தை வினடிக்காமல் உடலுறவு என்பது ஏதோ கழிவை கழித்தல் போல வைத்துக் கொண்டால் உடல் நன்றாக இருக்கும். அதை விடுத்தது ஏதோ இன்பம் கிடைக்கிறது என்று அதை நோண்டிக் கொண்டே இருந்தால் உடல் பலம் கெட்டு உடல் நோய்களின் இருப்பிடமாகிவிடும். மொத்தத்தில் விந்து இல்லை எனில் எந்த வித்தையும் இல்லை. உண்மை, உண்மை, உண்மை.